அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சகராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும், புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 15ஆம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும், குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலையும், சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரகதியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி. விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு நிறைய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் அலைச்சல்களையும் கொடுத்திருந்தாலும் ஆவணி மாதம் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும். பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவில்லாம ஒரு குழப்ப நிலையோட இருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துருமோ, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருமோ, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள பயத்தால மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நிமிஷத்தையும் கடக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, நிம்மதியான தூக்கம் இல்லை, சாப்பாட்டை நிம்மதியா ரசிச்சு சாப்பிட முடியல, எல்லார்கிட்டையும் மனசை விட்டு பேச முடியல, ஏதோ தொலைஞ்சு போன மாதிரி பேசுறோம். முக்கியமா ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம்னு பயப்படுறோம் பாருங்க, அந்த விஷயம் தவிடு பொடியாகும். அதிலிருந்து நீங்க முழுவதுமா விடுபடுவீங்க. உங்களுக்கு எந்த விதமான அசிங்கங்கள், அவமானங்கள், எதிர்பேச்சுக்கள், மறைமுக சிந்தனைகள் கூட வராது. நீங்க 100% ஆவணி மாதத்துல திருப்திகரமான சூழலை சந்திப்பீங்க. உங்க நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில ஏதோ ஒரு விஷயம் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கு இல்லையா? இவ்வளோ நாளா பொறுமையா இருந்து அந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணி இப்போ திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட மாதிரி சூழல் இருக்கு இல்லையா? அந்த சிக்கலிலிருந்து நீங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் விடுபடுவீங்க. முருகப்பெருமான் அருளோடையும் விநாயக பெருமானுடைய அருளோடும் இந்த மாதம் ஆவணி மாதம் துவங்கும் போதே உங்களுக்கு வெற்றிகரமாக தான் துவங்கும். ஆடி மாதத்துல பாக்கியஸ்தானத்துல 3 கிரகங்கள் இருந்தாங்க. சூரியன், புதன், அஷ்டமாதிபதி புதன், கலத்தரஸ்தானாதிபதி விரையாதிபதியான சுக்கிர பகவான். பஞ்சமஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல கேது, கலத்தரஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்த குரு. எப்படி பிரச்சனை வந்ததுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? கர்மா ஒரு பக்கம், தசாபுத்தி ஒரு பக்கம். பாக்கியஸ்தானத்துல சூரியன் அமரும் போது தந்தை வழி கர்மாவை நீங்க அனுபவிச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கும். உங்க பரம்பரையா நீங்க என்ன பிரச்சனை உங்க வீட்டுக்குள்ள நிலவுதோ அதுக்குண்டான ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஒவ்வொரு நிமிடமும் கடந்து வர மாதிரி இருக்கும். ஆடி அமாவாசையில நீங்க பண்ண தான தர்மங்கள் உங்களுக்கு உங்க லைஃப்ல மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அன்னையோட உங்க கர்மா மேக்சிமம் குறைஞ்சிடுச்சுங்கிறத நீங்க நம்புங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களை யாராவது தப்பு சொல்றாங்க, உங்களை யாராவது கஷ்டப்படுத்துறாங்க, யாராவது உங்களை காயப்படுத்துறாங்க, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச செயல்களை கூட உங்களால செய்ய முடியல, ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கு, எனக்கு ஏதாவது நடந்துருமோங்கிற அளவுக்கு ரொம்ப நெகட்டிவிட்டியா யோசிக்கிறேன், மனசுல நிம்மதி இல்லை, ஆசையெல்லாம் நிராசையா போச்சு, ஒரு ஏக்கத்தோடையே வாழ்க்கை போயிட்டுருக்கு, பயத்தோட வாழ்க்கை போயிட்டுருக்கு, உள்ளுணர்வுல ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் பிரச்சனை வராது, உங்க குடும்பத்தாருக்கும் பிரச்சனைகள் வராது, உங்களால யாருக்கும் பிரச்சனை வராது. யாரும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதிலிருந்து விடுபட்டு வெற்றிங்கிற பாதைக்கு முதல் அச்சாணியா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க கடந்த 8 மாதத்தை ஃபினான்ஷியலாக கடந்தது பெரிய விஷயமே கிடையாது. பணவரவு ஓரளவுக்கு நல்லாவே இருந்திருக்கும். இந்த மாதம் நீங்க ஃபினான்ஷியலாக கடக்குறீங்க பாருங்க, அது உங்களுக்கு ஒரு மைல் கல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த மாத முடிவில் ஒரு தெளிவும் ஒரு தன்னம்பிக்கையும், முக்கியமான விஷயத்த முடிச்சிட்டோம், சாதிச்சிட்டோம், லைஃப்ல பெரிய அச்சீவ்மெண்ட் நம்ம படைச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான சூழல் ஆவணி மாதத்துல உங்களுக்கு இருக்கும். இழந்த வேலை, புதிய வேலை, புதிய கௌரவம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்க பேச்சு, செயல், சிந்தனைகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் மாத துவக்கத்திலையும் மாத இறுதியிலையும் விநாயக பெருமானுக்கு சூறை தேங்காய் உடைங்க. மாத துவக்கத்துல இருந்த பிரச்சனைகள் இதனால உங்களுக்கு விலகும். மாத இறுதியில நீங்க சூர தேங்காய் உடைக்கும் போது இந்த மாதத்துல நடந்த நல்ல விஷயங்கள் அடுத்த மாதத்துல உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இதுதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான சீக்ரெட். இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் pink colour, white colour use பண்ணீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சூப்பரான பலன்கள் கிடைக்கும். மேஜரான சில விஷயங்கள் கிடைக்கல, உங்ககிட்ட பிங்க் ஒயிட் எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை அப்படின்னா க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. இது மூன்றும் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி நிறைய பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க. சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தா வேலையில எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களை நெருங்காது. சஷ்டி தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப தலைக்கு மேல போற மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா கற்பக விநாயகரை போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி போக முடியாத சுச்சுவேஷன் இருந்தா 1 ரூபாய் நாணயத்தை கற்பக விநாயகரை நினைச்சி முடிஞ்சு வைங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 6 மாசம் அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். கற்பக விநாயகர் உங்களை கரம் பிடிச்சு இந்த மாதம் முழுவதும் வெற்றிகரமாக உங்களை கொண்டு போவார். சதுர்த்தி தினங்கள்ல அருகம்புல் சாத்தி விநாயகர் பெருமானுக்கு சூறை தேங்காய் உடைச்சி வழிபட்டு பாருங்க. அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கொடுப்பார். இந்த மாதம் குழந்தை பாக்கியம் விருச்சகராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு சூப்பரா கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல இருந்த 3 கிரகங்கள் ஒன்றன் பின் ஒன்றா உங்க 10ஆம் இடத்துக்கு வராங்க. கர்ம தொழில் ஸ்தானம், இங்க முதல் ஆளா யார் வராங்கன்னா சுக்கிரன் வரார். ஆடி மாத இறுதியிலேயே சுக்கிரன் வரார். சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வந்தாலே பணவரவு உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். உங்க எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். அடுத்த விஷயம், சூரிய பகவான் உங்க தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார். இதனால யோகம் வரும். பெரிய பதவிகள், மரியாதை, சில பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய யுக்தி, பொறுப்புகள், தன்னம்பிக்கைகள் எல்லாமே ஏற்படும். முக்கியமான விஷயம், புதன் உங்க தொழில் ஸ்தானத்துக்கு வரார். இதனால புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பெஸ்டா செய்வீங்க. எந்த விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி கரெக்டான ஒரு ரூட்ல போகணும் அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் தெள்ள தெளிவா செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்க அஷ்டமஸ்தானத்துக்கு செவ்வாய் போறார். செவ்வாய் உங்க 6ஆம் வீட்டு அதிபதி, உங்க ராசி அதிபதி அவர்தான். அவர் அஷ்டமத்துல மறையறதுனால பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்க பாருங்க. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மனசுல எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. 100% இல்லை 200% இந்த மாதத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு மேக்சிமம் சொல்யூஷன் கிடைக்கும். தெரிந்த பிரச்சனைகள், தெரியாத தவறுகள், தெரிஞ்சே நீங்க ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்க, மனசார நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே என்னை காப்பாத்து அப்படின்னு விநாயகர் பெருமான் கிட்ட கேளுங்க. கண்டிப்பா அதுல இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வருவீங்க. யாரையும் புண்படுத்தாம, யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்காம எந்த தவறையும் செஞ்சோம் அப்படின்னா அது தப்பே கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களால யாரும் பாதிக்கப்படக்கூடாது, அவ்வளவுதான். உங்களால யாரும் பாதிக்கப்படலைன்னா அது தப்பு கிடையாது. உங்களால யாராவது காப்பாற்றப்படுறாங்க நீங்க செய்யற தவறால அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு இன்னும் பலம், புண்ணியத்தை தான் சேர்க்கும், உங்க கர்மாவை குறைக்கும். கடைசியா இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்கார் சுகஸ்தானத்துல. வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும். திருமண சுப நிகழ்ச்சிகள் நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல உங்களுக்கு யாராவது பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னா நிறைய திருமணம் சுபகாரியங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இல்லை உங்களுக்கே கூட திருமணம் ஆகிறதுக்குண்டான அறிகுறிகள் ஏற்படும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக சாதகமான காலகட்டம்.
சுப நிகழ்ச்சிகளை நிறைய கலந்துப்பீங்க. வளைகாப்பு, காது குத்துற ஃபங்க்ஷன், நீங்கள் என்ன மாதிரி சுப நிகழ்ச்சி நீங்கள் போய் கோவில் ஃபங்க்ஷன், திருவிழாக்களில் அட்டன் பண்ணுறது கூட உங்களுக்கு கூடுதல் வலிமையை உண்டாக்கும். நிறைய சுப காரியங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் ஜாதகம் பலம் பெறும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி சந்திர பகவான் சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்துக்க பாருங்க. இந்த சந்திராஷ்டம நாட்கள் போயிடுச்சு அப்படின்னா நிம்மதியாக தைரியமாக இருக்கலாம். மற்ற 27 நாட்களும் ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. பொருளாதாரம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்தில் நல்லாவே இருக்கும். வணிக நிறுவனங்கள் வச்சிருக்கவங்க நல்ல வெற்றி காண்பீங்க. எந்த விஷயத்தையும் போட்டு மனசுல குழப்பிக்க வேண்டாம். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை, இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற ஏரியாவில் சண்டை பிரச்சனை, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்துருமோங்கிற ஒரு பயம் எல்லாமே சாதகமாகும் உங்களுக்கு. விருச்சகராசி அன்பர்களுக்கு 100லிருந்து 200% அளவுக்கு ஆவணி மாதம் அமர்க்கலமான மாதமாக தான் இருக்கும். வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். புதுசாக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் சரியாகி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. மனசுல நிம்மதி பிறக்கும். வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட், எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.